அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாத மீனராசி பலன்கள். மாத கிரக நிலை வந்து ஆராயும் பொழுது கண்டிப்பா வந்து மீனராசி கடந்த ரெண்டரை வருஷமா எதுவுமே சரியில்லை. குரு பயிற்சி, அந்த பயிற்சி, எந்த பயிற்சி எடுப்பட்டிருக்காரு. மூணாம் இடத்துல கொண்டு ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடம் பாக்கியம் அரிசியை தருகிறார், மனைவி தரப்போகிறார், லாபத்தை தரப்போகிறார். ரெண்டாம் இடத்துல போய் ராகு, வாக்கு பேச்சு எதுவும் சரி இருந்திருக்காது. கடந்த ரெண்டரை வருஷமா வந்து கஷ்டப்படுறதெல்லாம் வந்து ட்ரையல் தான். கிளைமேக்ஸே இதுக்கு மேலே தான் ஆறு மாதம் கழிச்சு தான் இருக்குது. எதுவுமே செய்யாதீங்க, எதுவுமே நடக்காது. கண்டிப்பாக வந்து உங்கள் பிள்ளைகளை உங்கள் கண்காணிப்பில் வைத்துக் கொள்ளுங்கள். ஹாஸ்டல் எதுவும் விட்டுறாதீங்க. வண்டி வாகனம் கிராஸ் பண்ணுறது யாரையும் நம்பி பணம் ஏற்கனவே கொடுத்துருப்பீங்க. நான் கொடுக்க வேண்டாம் தான் ஏற்கனவே சொல்லிட்டு கொடுத்த பணம் வராது. இதுக்கு மேலே கொடுக்காதீங்க. புதிதாக யாரும் தொழில் தொடங்கடா, இருக்கு சொந்த தொழில் இருக்கிறத வைத்து மெயின்டைன் பண்ணுங்கள். யாரையும் நம்பாதீர்கள். உற்றார் உறவு ஊரு சொந்தம் பந்தம் அனைத்தும் வந்து பகையாகவும், நண்பனே வந்து எதிரியாவான். யார்கிட்டும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. நிலம் பலம் டாக்குமெண்ட் அசையா சொத்துள்ள முதலீடு பண்ணலாம். ஆனால் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு செக் பண்ணிட்டு இது பண்ணுங்க. அசையும் பொருள்கள் முதல் போ போட்டிங்கன்னா அனைத்து வந்து சர்வநாசம். ஆடு மாடு கோழி விவசாயம் எதுவுமே சரி இருக்காதுங்க. விவசாயத்தில் ஏற்கனவே ஒன்றும் இல்லை. கடந்த அடுத்த ரெண்டரை விட எதுவுமே இருக்காது. ஒரு நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை தான் வந்து இருக்கிறது. எந்த இதுவும் எடுபடாது. எல்லா கிரகமுமே சரி. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கா, நாலாம் இடத்தை பார்க்கிற வலுவை கொடுக்க ம் எடுபடவே எடுபடாது. கெடுபலன் தான் நடக்கும். காகத்திற்கு வந்து தினமும் வந்து அன்னம் வைத்து வாருங்கள். சுடுசாதம் குளிச்சுட்டு டெய்லியும் வைத்து அதனுடைய தாக்கங்கள் வந்து குறையும். நேரடியாக திருநள்ளாறு போய் சனிபானை வணங்காதீங்க. அவருக்கு லஞ்சம் கொடுக்கறது வந்து பிடிக்காது. காகத்திற்கு அன்னம் வைத்து வாருங்கள். புது சாதம் குளித்து விட்டு தினமும் வைத்து வருபவர்களுக்கு கண்டிப்பாக அந்த கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். பாதிப்புக்கு ஒரு பத்து லட்சம் கடை வருதுன்னா ஒரு அஞ்சு லட்சமா வந்து குறையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டு இடக்கு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் Tamil typing channel Astro Rajaram subscribe பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் Tamil typing channel Astro Rajaram subscribe பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். ஒரே பதிவில் இருந்தது ஒன்று ரிசல்ட் வந்துருச்சுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணிக்கிட்டோம். முதல் வெற்றி திமுக வெற்றி, ரெண்டாயிரத்தி குஜராத் சட்டசபை தேர்தல் வெற்றி, மூன்றாவது வெற்றி வந்து திரு மோடி அவர்கள் மூன்றாவது வெற்றி, எனக்கும் வந்து மூன்றாவது வெற்றி. எனது நாலாவது வெற்றி வந்து ட்ரம்ப். அது பத்து நாட்களுக்கு முன்னாடி ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்தேன். அது அதோட வந்து லெங்த் நாட்கள்ல ப்ரெடிக்ஷன் வந்து லெங்த் ஆக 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 எந்த ப்ரெடிக்ஷன் வந்து இதாயிருக்கு சக்சஸ் ஆகுதோ அதுதான் உண்மையான ஒரு கணிப்புன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கணிச்ச விநாயகர் பெருமானோ டூ இயர்ஸ் எகோன்னு வந்து ஒரு வீடியோ ஒன்று இருக்கு, அது போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்தந்த விதி இந்தந்த விதி இருபா ஒரு தான் வந்து சிஎம் எப்படி வந்து பிரதமர் ஆனாரோ அவருக்கு எப்படி ராசி லக்னாதிபதி அந்த திசைன்றப்போ ஒரு தான் மூன்றாம் முறையாக பிரதமரான அதே மாதிரி ஆனார். இதுதான் வந்து நடக்க போகுது. ரெண்டாயிரம் வந்து பாருங்க. உங்களிடம் இந்த வீடியோ உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.